உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாடம் சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சாணம், புற்றுமண், மஞ்சள், வெல்லம், எருக்கம் வேர், சந்தனம் ஆகியவற்றில் பிள்ளையார் உருவம் செய்து வழிபட்டார் அனைத்து விதமான நலன்களும் பெற்று மோட்சம் அடைவர் என்று விநாயகர் புராணம் கூறுகிறது. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களும் உங்களை தொடர்ந்து வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/1/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 26வது நாள். இன்றைய விசேஷம் வைகுண்ட ஏகாதேசி, ஸ்ரீரங்கம் நம்பெருமான் முத்தங்கி சேவை, நெல்லை நெல்லையப்பர் பவனி ஆவுடையார் கோயில் மாணிக்க வாசகர் சித்தர் காட்சி, கர்ப்போட்ட நிவர்த்தி துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை இன்று காலை 7:30 9 மணி வரை. இன்றைய திதி ஏகாதேசி காலை 10:02 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கார்த்திகை மதியம் 1:41 வரை.
யோகம் சித்த மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தொகுப்பு தலைப்பு என்னவென்றால், இழந்த சொத்து நீதி கிடைக்க. ஒருவர் செய்யாத தவறுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீதிமன்றத்திலே வழக்கு வந்து விடுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவரை குற்றம் சாட்டியவர் தண்டிக்கும் நோக்கத்தோடு வழக்கினை ஜோடிப்பார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர் செய்வது அறியாத தவிப்பார். இதுபோல ஒருவருக்கு சேர வேண்டிய நிலத்தையோ அல்லது வீடையோ சம்பந்தம் இல்லாதவர் கைப்பற்றி வைத்துக் கொண்டு தனக்கே உரிமை என்று கூறி நீதிமன்றம் சென்று விடுவார். இந்த மாதிரி சொத்தை பறிகொடுத்து நியாயம் கேட்கும் நீதிமன்றம் செல்பவர்கள் அதிகம் பேர் உள்ளனர். இப்படிப்பட்ட வகையிலே நீதிமன்றத்தில் தீர்ப்புக்காக காத்திருப்பவர்கள் நியாயமான தீர்ப்பு கிடைக்க இந்த எளிய பரிகாரத்தை செய்து நன்மை அடையலாம். முதலாவது பரிகாரம், சம்பந்தமே இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்ட இருப்பவர்களுக்கு சொத்தை பறிகொடுத்து நீதிமன்றத்தின் நியாயம் தேடி கொண்டிருப்பவர்களும் துர்க்கை அம்மனை வணங்க வேண்டும். ஆலயத்தில் உள்ள துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் இலுப்ப எண்ணெயுடன் 5 எண்ணெயை கலந்து 27 கிழமைகளில் விளக்கு ஏற்ற வேண்டும். இவ்வாறு 27 நாட்கள் தொடர்ந்து விளக்கு ஏற்றுபவர்களுக்கு துர்க்கை அம்மன் நீதிமன்றத்தின் நியாயமான தீர்ப்பை கிடைக்க செய்வார். இரண்டாவது பரிகாரம், 27 கிழமைகளுக்கு துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்ற முடியாதவர்கள் துர்க்கை காயத்ரியை மனமுருகி சொல்ல வேண்டும். அல்லது இந்த பாடலை, சிறப்புறும் அம்மன் துர்க்கை அம்மனே பழிபாவம் விலகி பதவிசான நியாயம் வேண்டும் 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 என்று மனமுருகி பாடி வர தேவைப்பட்ட நியாயமான நீதி கிடைக்கும். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை ஏற்றுக்கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 10வது பாவம் அதாவது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம் என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வரும். அதிலே லக்ன வாரியாக பார்த்து வருகிறோம். இன்றைய அளவிலே நாம் பார்க்கின்ற லக்னம் dhanusu லக்னம். dhanusu லக்னத்தை பெற்றவர்கள் லக்னத்திலே 10க்கு உரியவர் புதன் தனுசிலே பெற்றிருந்தார். சொந்த தொழில் செய்வீர்கள். கூட்டு தொழில் இன்னும் விசேஷம். இவர்கள் சுதந்திர பறவையாக செயல்படுவார்கள். மற்றவருடைய ஆலோசனையை பெறமாட்டார். ஜோதிடர், ஆலோசகர்கள், மத போதகர்கள், ஆசிரியர்கள், நிதி நிறுவனம், முதலீட்டு ஆலோசகர். இரண்டாவது இடமாக இருக்கின்ற dhanusu லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய புதன் மகரத்திலே இருந்தார். நல்ல வருமானம் உண்டா. தங்கள் குடும்ப அங்கத்தினர் தொழிலில் ஈடுபடுத்தினால் நல்ல வருமானம் உண்டு. ஓட்டல், ஓவியம், பதிப்பகம், வட்டிக்கடை, ஸ்டாம்ப் வெண்டர், அஞ்சல் பேசி சம்பாதிக்கும் தொழில், தரகு, வழக்கறிஞர், ஜோதிடர், அரசியல்வாதி, ஆசிரியர், மேடை பேச்சு, அரசாங்கத்தில் வேலை பார்ப்பதை விட தனியார் துறையில் வேலை பார்ப்பீர். எனினும் இறுதியிலே சொந்தமாக தொழிலை செய்வீர். dhanusu லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்றாவது இடமான கும்பத்திலே 10க்குரிய புதன் அங்கே வீற்றிருந்தால் இந்த dhanusu லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் பார்ப்பதே சிறப்பு. சொந்த தொழில் பெரிய பலன் கிடைக்காது. அரசு உத்தியோகம், குறிப்பாக நிலக்கரி சுரங்கம், பெட்ரோல், முனிசிபல் டவுன். நான்காவது இடமாக விளங்குகின்ற dhanusu லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு மீனத்திலே புதன் நீச்சம் பெற்றிருந்தார். இரண்டு விதமான தொழில்களை செய்வீர்கள். புதன் நீச்ச பங்கம் ஏற்பட்டால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இல்லை என்றால் பிரச்சனை தான். உத்தியோகம் பார்த்து கொண்டே தனியாக வேறொரு தொழிலையும் செய்வீர்கள். ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்ப்பார்கள். அயல் நாட்டு வங்கி, அயல் நாட்டு நிதி நிறுவனம், புத்தகம், அச்சகம், ரியல் எஸ்டேட், உயர் நீதிமன்றம், கலெக்டர் அலுவலகம். dhanusu லக்னத்திற்கு ஐந்தாவது இடமாய் திகழ்கின்ற மேஷத்திலே புதன் வீற்றிருந்தால் அரசு துறையில் வேலை, விவசாயம், மின் வாரியம், குடியிருப்பு, கணக்காளராகவும் சொந்த தொழில் அவ்வளவு ஆர்வம் தராது. ஆறாவது இடமாய் திகழ்கின்ற ரிஷபத்திலே dhanusu லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய புதன் அங்கே வீற்றிருந்தார். ஒயின் ஷாப், சொந்த தொழில் லாபம் கிடைப்பது கடினம். உத்தியோகம் சிறந்தது. கம்ப்யூட்டர், திரையுலகம், தொலைக்காட்சி, ஒரு சிலருக்கு வாகன தொழிலும் அமையும். நாளைய தினம் 7இல் இருந்தால் என்ன பலன்? இதுபோல 12 ஸ்தானங்களிலே புதன் வீற்றிருந்தால் dhanusu லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 2025 161 முறை மாறும் சந்திரன். 3 ராசிக்காரர்களுக்கு பொற்காலமான வருடம். யாருக்கு ஜாக்பட் அதிர்ஷ்டம் தெரியுமா?
2025 161 முறை மாறும் சந்திரன். 3 ராசிக்காரர்களுக்கு பொற்கால். யாருக்கு ஜாக்பாட் அடிக்கும் அதிர்ஷ்டம் இருக்கிறது தெரியுமா? சந்திரனின் ஒவ்வொரு பெயர்ச்சியும் 12 ராசிகளிலே வாழ்க்கையிலே பரவலான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. 2025 ஆண்டிலே மொத்தமாக 161 முறை ராசி மாறும் சந்திரன் என்னென்ன பலனை தருவார்? அதாவது 12 ராசிகளை ஏறத்தாழ 2.25 நாள் என்ற முறையிலே சுழன்று சுழன்று பெயர்ச்சி ஆகின்ற அந்த சந்திரன் முதலிலே விருச்சிக ராசிக்கு 2025 பலாபலன். simmam மற்றும் கடக ராசிக்காரர்களை தவிர விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சந்திர பெயர்ச்சி சுபமான பலனை தரும். அதாவது 2025 ஆண்டிலே வேலைக்கு செல்பவர்கள் அவர்கள் விரும்புகின்ற நிறுவனத்திலே அவர்கள் விரும்புகின்ற பதவியிலே வேலை கிடைக்கும். இளைஞர்களுக்கு தங்கள் வாழ்க்கையில் முன்னேற புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணமானவர்கள் காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி வரும். திருமணமாகாதவர்களுக்கு தந்தையின் ஆசையுடன் திருமணம் நிச்சயிக்கப்படும். வயதானவர்கள் உடல்நிலை ஆண்டு முழுவதும் நன்றாக இருக்கும். சமீபத்தில் காலிலே காயம் ஏற்பட்டவருக்கு நிவாரணம் கிடைக்கும். குழந்தைகளின் தொழில் தொடர்பான ஆசைகள் நிறைவேறும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிலே சந்திரனுடைய பெயர்ச்சி 2025 அதிக நன்மை கிடைக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மாணவர்கள் படிப்பிலே ஈடுபாடு காட்டுவார்கள். மேலும் தந்தையுடனான உறவு வலுப்படும். வேலைக்கு செல்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணமானவர்கள் குணத்திலே மென்மையோர். இதனால் அவர்களுடைய உறவு மேலும் ஆழமாகும். தொழில் மற்றும் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். வயதானவர்களுக்கு வயிற்று தொடர்பான நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். உங்கள் வீட்டிலே நீண்ட காலமாக ஏதாவது ஒரு விஷயத்திலே மனக்கசப்பு இருந்தால் அது விரைவிலே நீங்கும். அடுத்தது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திரனின் பெயர்ச்சி 2025 எப்படி இருக்கும்? சிம்ம ராசியை தவிர வரும் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு மிகவும் மறக்க முடியாததாக இருக்கும். தொழில் தொடர்பான ஏதேனும் ஒரு பெரிய ஆசை நிறைவேறும். வேலைக்கு செல்பவர்கள் இதுவரையில் தங்கள் வாழ்க்கை துணையை சந்திக்கவில்லை என்றால் ஜனவரி 2025 முதல் மாதத்திலே உங்கள் சந்திப்பு நிகழலாம். திருமணமானவர்கள் வெளிநாடு செல்லும் கனவு நிறைவேறும். தற்பொழுது நீங்கள் ஏதேனும் தோல் நோயில் அவதிப்பட்டால் விரைவிலே உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். வர்த்தகர்கள் மற்றும் கடைக்காரர்களுக்கு வரும் நாட்களிலே அதிக லாபம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்கு உரிய மாத பலன் ஜனவரி 2025 விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. கேட்டு நீங்கள் பலனடைய வேண்டும். ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம், ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் உங்களுடைய ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் அதனால் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு உண்டான பொது பலன். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாதீர்கள். சிலரின் நய வஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாதீர்கள். சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். நெருப்பு, மின்சாரம் போன்றவற்றை கவனமாக கையாளுங்கள். மற்றபடி வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார்.
வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். நெருப்பு, மின்சாரம் போன்றவற்றை கவனமாக கையாளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நனவாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றில் உங்களுடைய அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாக உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சி சில காரியங்கள் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் அவசர முடிவுதான் உங்களுடைய தோல்விக்கு காரணம் என்பதை உணர்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை குறையும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சில வேலைகளை உங்களால் உங்கள் பார்வையில் இருந்து முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் நிதானமாக சென்று வரவும். மற்றபடி அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடை. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமையை படைக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் நிதானமாக சென்று வரவும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, உறவினர்களால் ஆதாயம் உண்டு. சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்பட மட்டுப்பட குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர் உங்கள் நிறைகுறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து போகும். மற்றபடி கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதிலே நிழலாடும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து போகும். மற்றபடி கடந்த கால சுகம் எல்லாம் அனுபவங்கள் எல்லாம் மனதிலே நிழலாடும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.